தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஓர் வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஓர் வரம் தா தா தா. கந்தனின் அண்ணா வா வா வா, கனிந்தே ஓர் வரம் தா தா தா. கந்தனின் அண்ணா வா வா வா, கனிவுடன் ஓர் வரம் தா தா தா. ஆனை முகத்துடன் வா வா வா, அவசியம் ஒரு வரம் தா தா தா. பானை வயிற்றுடன் வா வா வா, பணிந்தே ஓர் வரம் தா தா தா. பானை வயிற்றுடன் வா வா வா, பணிந்தே ஓர் வரம் தா தா தா. எல்லாம் அறிந்த கணபதியே, எவ்வரம் கேட்பேன் தெரியாதா? எல்லாம் அறிந்த கணபதியே, எவ்வரம் கேட்பேன் தெரியாதா? நல்லவன் என்னும் ஒரு வரத்தை நான் பெற நீ வரம் தா தா தா. நல்லவன் என்னும் ஒரு வரத்தை நான் பெற நீ வரம் தா தா தா. நான் பெற நீ வரம் தா தா தா. நான் பெற நீ வரம் தா தா தா.